ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இந்த சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாச அவர்கள் வந்து அண்மையிலே வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து பல நிகழ்வுகளை வந்து ஆரம்பித்து வைத்தார் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். இதற்கு காரணம் வந்து இந்த தேர்தல் வரப்போகின்றது, இந்த ஜனாதிபதி தேர்தலை வந்து எதிர்கொள்ளப் போகின்றார். அதற்காக இந்த கட்சி தொடர்பாக இந்த கட்சி பிரதிநிதிகள் இங்கே வடக்கு கிழக்கு மக்கள் பிரதிநிதிகளை வந்து சந்திப்பதற்காக இந்த சஜித் பிரேமதாச அவர்கள் வந்தார். அதே போல் இந்த வடக்கு கிழக்கில் இருக்க தமிழ் மக்கள் பிரதிநிதிகளை வந்து சந்தித்திருக்கிறார். குறிப்பாக சுமந்திரன், மாவை சேனாதிராஜா, சித்தார்த்தன், சி வி கே சிவஞானம் இப்படி மக்கள் பிரதிநிதிகளை வந்து சந்தித்திருக்கிறார். இப்போ மக்கள் பிரதிநிதிகளை வந்து சந்தித்து கலந்துரையாடல்கள் வந்து இடம்பெற்றது. சஜித் பிரேமதாசவை சந்தித்த இந்த மக்கள் பிரதிநிதிகள் சுமந்திரன், மாவை சேனாதிராஜா, அதே போல் சித்தார்த்தன், சி வி கே சிவஞானம் இவர்களும் தாங்கள் வந்து நேரடியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வந்து வந்து வழங்குகின்றோம் என்று சொல்லி அவர்களுமே வந்து பொது வழியிலே வந்து சொல்லவில்லை. ஆனாலும் பலர் வந்து இந்த தமிழ் மக்கள் பிரதிநிதிகளை வந்து சந்தித்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சந்தித்திருக்கிறார், சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சந்தித்திருக்கிறார். இப்படி தென்னிலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய முக்கிய புள்ளிகள் வந்து இந்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் பிரதிநிதிகளை வந்து சந்தித்து வருகின்றார். இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த பொழுது அவர் வந்து சொல்லியிருந்தார், தான் வந்து முழுமையாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வந்து அமுல்படுத்துவேன் என்று சொல்லியிருந்தார் இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள். இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து முழுமையாக இந்த பதிமூணாம் திருத்தச் சட்டத்தை தான் வந்து அமுல்படுத்துவேன் என்று சொல்லி போட்டு போனால் பிறகு தற்பொழுது இன்றைக்கு வந்து இந்த நாளிதழ்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மேர்வின் சில்வா அவர்கள் தெரிவித்த கருத்து அதிகப்படியான இதழ்களை வந்து போடப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்த இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முழுமையாக பதிமூணாம் திருத்தச் சட்டத்தை தான் வந்து நடைமுறைப்படுத்த போகிறேன் என்று சொல்லி போட்டு போகிறார். அப்படி முழுமையாக இந்த பதிமூணாம் திருத்தச் சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தினால் இலங்கையிலே வந்து இரத்த ஆறு ஓடும் என்று சொல்லி இந்த மேர்வின் சில்வா அவர்கள் வந்து சொல்லுகிறார். இந்த மேர்வின் சில்வா பற்றி நான் சொல்ல தேவையில்லை, அவர் யார் என்று தெரியும். அவர் வந்து கோட்டபாய ராஜபக்சவுடைய அடியாள். பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள், பல பிடியாணைகள், பல வழக்குகள் எல்லாமே வந்து இன்னும் கூட இந்த மேர்வின் சில்வா அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் இந்த ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு மேர்வின் சில்வா அவர்களுக்கு வந்து பொது மன்னிப்பிலே வந்து விடுதலை செய்யப்பட்டார். இப்படி மேர்வின் சில்வா அவர் யார் என்று சொல்லி இலங்கை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் தெரியும். இந்த மேர்வின் சில்வா யார், மேர்வின் சில்வா என்ன குற்றம் இருந்தது, மேர்வின் சில்வாவாலே உயிரிழந்தவர்கள் யார், யார் யார் பாதிக்கப்பட்டார்கள்னு சொல்லி ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்குமே தெரியும். அவர் தற்போது சொல்லியிருக்கிறார், இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இலங்கையிலே வந்து நடைமுறைப்படுத்தினார்னு சொன்னால் இலங்கையிலே வந்து இரத்த ஆறோடு, அதாவது தனியொரு நபராக வந்து இதற்கு எதிராக நான் வந்து வீதியிலே இறங்கி போராடுவேன், பல மக்களை ஒன்று திரட்டி இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்துக்கு எதிராக நான் வந்து போராடுவேன், முழுக்க முழுக்க இலங்கையிலே வந்து இரத்த ஆறு ஓடும் என்று சொல்லி இந்த மேர்வின் சில்வா அவர்கள் வந்து சொல்லுகிறார்.
முதல்ல இந்த தென்னிலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து ஒன்றை விளங்கிக் கொள்ளணும். அதாவது மக்கள் உங்களை வந்து வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பினது, அமைச்சராக்கினது எல்லாமே தங்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் இலங்கையை வந்து முன்னேற்றகரமான நாடாக கொண்டு செல்வதற்காக மட்டும்தான் வாக்களித்து மக்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்து மக்கள் பிரதிநிதிகளை வந்து அனுப்பணும். ஆனால் இலங்கையிலே வந்து காலாகாலமாக வந்து இலங்கை வந்து இந்த அந்நிய முதலீடுகளை நம்பியிருப்பதற்கு காரணம் இந்த இனவாதம். இந்த இனவாதத்தாலே தான் கடந்த காலங்களிலே வந்து இலங்கை வந்து வங்குரோத்தானது. அதே போல் முப்பது வருட காலம் யுத்தம் நடந்ததற்கு காரணம் இந்த இனவாதம். அதே போல் இந்த யுத்தத்தாலே வந்து மிகப்பெரிய பாதிப்புகள், மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவுகள் எல்லாமே ஏற்பட்டது இந்த இனவாதம். அதாவது இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களை வந்து அடக்கி ஒடுக்கினதாலே தமிழ் மக்கள் வந்து வேறு கொண்டெழுந்தார்கள். தமிழ் மக்கள் வேறு கொண்டெழுந்து ஆயுத போராட்டத்தை வந்து முன்னெடுத்தார்கள். அந்த ஆயுத போராட்டம் வந்து முப்பது வருடங்களாக வந்து நடந்தது. அந்த முப்பது வருடங்களாக நடந்த ஆயுத போராட்டம் வந்து பல நாடுகளுடைய தலையீட்டாலே, பலருடைய சூழ்ச்சியாலே வந்து அந்த ஆயுத போராட்டம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த போராட்டம் வந்து முடிவுக்கு கொண்டா பிறகு தமிழ் மக்கள் வந்து ஜனநாயக வழியிலே வந்து போராடத் தொடங்கினார்கள். தங்களுடைய உரிமைகளை கேட்பதற்காக போராடத் தொடங்கினார்கள். இன்றும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அதிகப்படியான தேர்தல்கள் வந்துட்டு அந்த தேர்தல்களிலே வெற்றி பெற்ற ஜனாதிபதிகள் சொன்னார்கள், நாங்கள் வந்து பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார். பதிமூணாம் திருத்த சட்டத்துக்கு கூடுதலாகவும் நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ஆனால் நடைமுறைப்படுத்தினார்கள் கேட்டால் இல்லை. இந்த பதிமூணாம் திருத்த சட்டம் என்பது இலங்கையுடைய அரசியல் அமைப்பில் இருக்கிறது. அதாவது புதிதாக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரவில்லை. இலங்கை இந்திய ஒப்பந்தம் தான் இந்த பதிமூணாம் திருத்த சட்டம். இந்த பதிமூணாம் திருத்த சட்டம் இலங்கையுடைய அரசியல் அமைப்பிலே வந்து இருக்கிறது. இந்த அரசியல் அமைப்பிலே இருக்கிற இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. தென்னிலங்கையில் இருக்கிற அதிகப்படியான அரசியல்வாதிகள் வந்து இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்துவதில் வந்து பின்னிக்கிறார்கள். பலர் அதற்கு தடையாக இருக்கிறார்கள். ஆனாலும் மாறி மாறி வருகின்ற ஜனாதிபதிகள் சொல்வார்கள், பதிமூணாம் திருத்த சட்டம் அமல்படுத்தப்படும், அதற்கு கூடுதலான அதிகாரங்கள் வந்து தரப்படும் என்று சொல்வார்கள். ஆனால் அவர் சொல்லி அடுத்த நாளே வந்து அதனை வந்து மறந்து விடுவார்கள். இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வந்து இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து நான் முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று யாழ்ப்பாணத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் நடைமுறைப்படுத்துவதற்கு முதலாவதாக அவர் வந்து ஜனாதிபதியாக வர வேண்டும். ஜனாதிபதியாக வருவார் என்றதும் கேள்விக்குறி. இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து நான் முழுமையாக அடு நடைமுறைப்படுத்த வேண்டாம் பிறகு இந்த மேர்வின் சில்வா அவர்கள் வந்து இந்த இரத்த ஆறு ஓடும் இலங்கையில் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்கு காரணத்தையுமே சொல்லியிருக்கிறார். அதாவது பதிமூணாம் திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்தினால் இனங்களுக்கு இடையிலே வந்து பிளவு ஏற்படும். அதே போல் பதிமூணாம் திருத்த சட்டத்திலே வந்து காணி அதிகாரங்கள், போலீஸ் அதிகாரங்கள் வந்து தமிழர்களுக்கு வழங்கினால் அதுவும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளாக மாறும். இந்த காணி அதிகாரங்கள், போலீஸ் அதிகாரங்கள் எல்லாமே மத்திய அரசாங்கத்திடம் தான் இருக்க வேண்டும். அதனாலே பதிமூணாம் திருத்தச் சட்டம் எப்பொழுதுமே வந்து வடக்கு கிழக்கிலே வந்து அமல்படுத்தக்கூடாது. அந்த பதிமூணாம் திருத்த சட்டத்துக்கூடாக இலங்கையிலே வந்து பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் நான் வந்து இந்த பதிமூணாம் திருத்தச் சட்டத்தை வந்து இலங்கையிலே வந்து நடைமுறைப்படுத்த விட மாட்டேன். நடைமுறைப்படுத்தினால் நாட்டிலே வந்து இரத்த ஆறோடும் தனியொரு நபராக நான் வந்து போராடுவேன், மக்களை திரட்டி போராடுவேன் என்றெல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு சவால் விட்டிருக்கிறார். இந்த மெர்வின் சில்வா முன்னாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி பல பதவிகளிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பழமையான அரசியல்வாதி என்று சொல்லலாம் இலங்கையில். ஆனாலும் இவருக்கு அரசியல் அனுபவம் கூட. ஆனால் இவருடைய வாயிலே வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து இனவாதம் என்ற அடிப்படையில் தான் வரும். அதாவது தமிழ் மக்களை வந்து அடக்கி ஒடுக்கணும் என்ற முறையில் தான் அவருடைய கருத்துக்கள் வந்து இருந்தது. இந்த இலங்கை வந்து காலாகாலமாக வந்து வெளிநாடுகளை நம்பியிருப்பதற்கு காரணம் இந்த இனவாதம். இந்த இனவாதம் ஒன்றால் தான் இலங்கையிலே வந்து இந்த அரசியல் தளமுநிலை இருக்கிறது. இந்த அரசியல் தளமுநிலை காரணமாகத்தான் இங்கே பொருளாதார நெருக்கடி பல பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. முதலிலே இலங்கை வந்து முன்னேற்றகரமாக நாடாக கொண்டு செல்லணும்னு சொன்னால் இங்கே இருக்கிற அரசியல் சரியாக இருக்கணும். அரசியல் சரியாக நடந்தால் தான் இலங்கை வந்து பொருளாதாரத்திலும் எந்த வகையிலுமே வந்து முன்னேற்றி செல்ல முடியும். ஆனால் இங்கே இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபது சதவீதமான தென்னிலங்கை அரசியல்வாதிகள் முழுக்க முழுக்க தமிழ் மக்களை வந்து ஒரு மக்களாக மதிப்பதில்லை. தமிழ் மக்களுக்கு தேவையான அதிகாரங்களை வந்து கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். அதுவும் குறிப்பாக இந்த சரத் வீரசேகர, இந்த மேர்வின் சில்வா, இப்படி பல தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இருக்கிறார். முழுக்க முழுக்க அவருடைய நோக்கம் எல்லாமே தமிழர்களை வந்து அடக்கி ஆள்வதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். அதாவது இலங்கையை வந்து பொருளாதாரத்தில் வந்து முன்னோக்கி கொண்டு செல்வது, இலங்கையை வந்து அபிவிருத்தி செய்வது, இலங்கையை வந்து டெவலப் பண்ணுவது எல்லாமே வந்து அடுத்த கட்டம். முதலிலே ஒருமித்த நாட்டுக்குள்ளே இருக்கிற சக இனங்களையும் நாங்கள் வந்து அந்த நாட்டுடைய இனங்களாக மதித்து அந்த இனங்களுக்கு தேவையான அடிப்படை உரிமைகள், அதிகாரங்கள், அரசியல் அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுத்தோம்னு சொன்னால் நாடு தானாக வளர்ச்சி அடையும்.